அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சூரியனையே விழுங்கும் பாம்பு என்று சொல்லக்கூடிய வகையில் சூரிய கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கும்போது உறுதியாகவே சூரியனையே விழுங்கும் பாம்பு என்று சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக அமைந்திருப்பதால் இந்த வேளையில் சில விஷயங்களில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது ஒரு வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் இந்த வேளையில் வலுவிழப்பதால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். பொதுவாக சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் என்பது ஆண்டிற்கு இருமுறை வருகிறது. சூரியனும் சந்திரனும் வலுவிழக்கும் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அந்த வேளையில் இறைவனும் வலுவிழக்கும் அமைப்பாக இருப்பதால் தான் முன்கூட்டியே ஆலயங்கள் அந்த நேரத்தில் மூடப்படும். எனவேதான் இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருந்தால் மனித வாழ்வில் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைவாக பெற முடியும். பொதுவாக ராகு கேதுவின் நிலைக்கு காரணமாக அமைவது சூரியனும் சந்திரனும் தான். ஏனென்றால் ராகுவின் உடல் தனியாகவும் தலை தனியாகவும் துண்டிக்கப்பட்டதற்கு காரணம் சூரியன் மற்றும் சந்திரன் தான். இறைவனை எச்சரித்ததால் மோகினி அவதாரத்தில் இருந்த விஷ்ணு ராகு மற்றும் கேதுவை தலை தனியாக உடல் தனியாக துண்டித்து இருவேறு திசைகளில் அனுப்பிவிடுகிறார். அவை அமிர்தத்தை பெற்றதால் புனிதத்துவம் அடைந்து இறைவனை நோக்கி மன்றாடி பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் பெற்று பாம்பு கிரகம் என்று உருவெடுத்து பிறகு நவகிரக அந்தஸ்தையும் பெறுகிறது. மிக பெரிய அளவில் சுக்கிரனுக்கு இணையாக கொடுக்கக்கூடிய ஆற்றலையும் மிகப்பெரிய அளவில் மோட்சக்காரகன் என்று எதிர்மறையான சிந்தனைக்கு கடிவாளமிடக்கூடிய ஆற்றலை கொடுத்தாலும் கூட அவர்களின் வாழ்வில் நடைபெற்ற இந்த நிகழ்வு என்பது சூரியனையும் சந்திரனையும் பழிவாங்க தோண்டும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் தான் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. எனவே சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழப்பதால் அதிக கவனத்துடன் இருங்க. உண்மையில் சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது விழுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் சூரியனினுடைய ஆற்றல் பூமியின் ஏதோ ஒரு பகுதியில் நேரடியாக வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த வேளையில் சந்திரன் நடுவில் வந்து தடுப்பதால் சூரியனின் ஆற்றல் பூமியை வந்து அடையாமல் தடைபடுகிறது. நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு முழுமையாக சூரியனின் ஆற்றல் கிடைக்காமல் சந்திரனின் நிழல் படுவதால் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே போன்று சந்திர கிரகணம் என்பது சந்திரனின் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுகிறது. இப்படி விழும்போது சந்திரன் வலுவிழக்கும் தருணமாக அமைந்து விடுகிறது. உண்மையில் சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஆற்றல் முழுமையாக சந்திரனின் மீது பட்டு சந்திரன் அவற்றை ஒளிரும் தன்மை கொண்ட பிரகாசிக்கும் வெளிச்சத்தை வெளிப்படுத்துவார். அப்படிப்பட்டவரின் வெளிச்சம் முழுமையாக வெளிக்கொணர விடாமல் பூமியின் நிழலானது சந்திரனின் மீது விழுகிறது. அதனால் சந்திரன் கருமையாகவோ அல்லது மங்கலான தோற்றத்திலோ அல்லது சிவப்பு நிறத்திலோ தோற்றமளிப்பார். இதுதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சந்திரன் அவரது பிரகாசிக்கும் தன்மையை இழப்பதால் சந்திரனை பழிவாங்கும் நிகழ்வாக ராகு கேதுவால் நடத்தப்படுகிற கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த இரு கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையிலும் சில விஷயம் உறுதியாகவே கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் சிறப்பான மாற்றம் நம்மளுடைய வாழ்வில் நிச்சயமாக தேடி வரும். அதிலும் இந்த வேளையில் கிரகணத்தின் போது கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், லாபஸ்தானமாகிய பதினொன்றில் சூரியனும் சந்திரனும் மிக வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று அங்கு மிகவும் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வில் நடைபெறக்கூடிய வேளையில் மூன்று கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் கேதுவும் அவருடன் இணைந்து சுக்கிரனும் வலம் வருகின்றன. தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் சுக்கிரனும் இணைப்பதால் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லதாக அமையும். அதே வேளையில் சுகஸ்தானமாகிய நான்கில் ராகு வலம் வந்து கொண்டிருக்கிறார். நான்கில் ராகுவும் கர்மத்தில் கேதுவும் இருக்கக்கூடிய வேளையில் அதிக கவனத்துடன் செயல்படுவது கிரகண தோஷங்களை நீக்கி முன்னேற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் சனி வலுவாக வலம் வருகிறாருங்க. சனி ஐந்தில் இருப்பது, அங்கு வக்ரம் பெற்றிருப்பது அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிக விரைவில் கிரகணத்திற்கு பிறகு உச்சம் பெறப்போகிறார். எனவே குரு ஒன்பதில் உச்சம் பெறுவது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் நாதர் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகணத்திற்கு பிறகு நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக பெற முடியும். என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்றால், கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் பயணங்களை மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். வெளியில் சுற்றுவது நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. கிரகணம் நடைபெறும் போது வெறும் கண்களால் கிரகணத்தை பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதால் கண்களுக்கு பிரச்சனை வரலாம். சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம், பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படாது. ஆனால் சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்ப்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதே சமயம் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சுப நிகழ்வுகளை திட்டமிடுதல், சுப நிகழ்வு சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். இரவு நேரம் என்பதால் ஓய்வெடுக்கலாம். பகல் நேரத்தில் தூங்காமல் சற்று தியானம் செய்வது நல்லதாக அமையும். அதே சமயம் பணி செய்யக்கூடிய வேளையில் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. உணவு சமைத்தல், காய்கறிகளை வெட்டுதல் போன்ற பணிகளையும் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். இந்த வேளையில் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை கவனமாக யோசித்து செயல்படுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும்.
அதோடு மட்டுமல்லாது அழகு சார்ந்த பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. குறிப்பாக நகம் வெட்டுதல், முடிவெட்டுதல், பல் விளக்குதல், குளித்தல் போன்ற பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தக்கூடிய பணிகளையும் தவிர்ப்பது நல்லதாக அமையும். அதோடு மட்டுமல்லாது பயணங்களை மேற்கொள்வதை தவிர்த்து விட வேண்டும். அத்தியாவசிய பயணம், தவிர்க்க முடியாத பயணம் என்றால் கிரகண தோஷத்தை குறைக்கக்கூடிய தர்ப்பையை உடன் எடுத்து செல்வதால் கிரகண தோஷம் சற்று கட்டுக்குள் இருப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பணியாற்றக்கூடிய இடம் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் என யாராக இருந்தாலும் கிரகணம் நடைபெறும் போது அவர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதாக அமையும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் பிரச்சனைகள் ஏற்படாமல் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். தேவையற்ற வாக்குவாதங்களால் பிரச்சனைகள் உருவாகலாம். எனவே கவனத்துடன் இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாது உணவு சாப்பிடுதல், நீர் குடித்தல் போன்றவற்றையும் தவிர்ப்பது நல்லது. உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வரலாம். எனவே கவனத்துடன் இருங்க. அது மட்டுமல்லாது கிரகணம் நடைபெறும் போது கர்ப்பிணிகள், குழந்தைகள், முதியவர்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். தற்போது விஞ்ஞானப்படியும் சில கதிர்வீச்சுகள் வருவதால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் இருப்பதால் நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் இது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருங்க. முழுமையாக கிரகணம் நிவர்த்தி அடைந்ததற்கு பிறகு நிச்சயமாக குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விட வேண்டும். அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் தெளிப்பது கிரகண தோஷ பாதிப்புகளையும் கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் முழுமையாக தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறாமல் இது போன்ற விஷயங்களை விருச்சிக ராசிக்காரர்கள் மேற்கொள்ளுங்கள். சூரிய கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்ப்பதோடு தங்களுடைய வாழ்வில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும்.